இன அழிப்பு தினமாகிய ஆண்டு இந்த மண்ணிலே Mullivaikkal கஞ்சி வழங்கப்படும். Mullivaikkal தினமாக தமிழ் மக்கள் கொன்றளிக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு தினமாகிய அந்த தினத்தை 16வது ஆண்டாக நாங்கள் நினைவு கூற தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த 16 ஆண்டுகள் கடந்து செல்லுகின்ற இந்த ஒரு இறுக்கமான சூழல், எங்களுடைய மக்கள் 2009ஆம் ஆண்டு இந்த மண்ணிலே படுகொலை செய்யப்பட்டு இனவழிப்பு செய்யப்பட்ட அந்த தினத்தை நாங்கள் வருகிற ஞாயிறு தினம் May18ஆம் நாள் இந்த இடத்திலே நினைவு கூற தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்திலே மக்கள் கொல்லப்பட்டதனை நாங்கள் நினைவு கூற அழைக்கப்படுகிறோம். பல்வேறு அமைப்புகள் பல்வேறு விதமான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார்கள். பல இடங்களிலே Mullivaikkal கஞ்சி வழங்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்வை பல்வேறு விடயங்களூடாக நினைவு கூற முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. பலருடைய முயற்சிகள் இங்கு காணப்படுவதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. இன்றைய நாளில் இந்த மாலை பொழுதிலே Mullivaikkal நினைவேந்தல் திடலிலே இந்த பிரதேச மக்கள், வெளியிடங்களிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய மக்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போன்ற பலரும் இணைந்து இந்த சிரமதான பணியிலே ஈடுபட்டிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் பூராக இந்த இன அழிப்பு நாட்களை நாங்கள் அனுஷ்டிக்க உள்ளோம். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வகையான நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. வருகிற 18ஆம் நாள் இங்கே வழமை போன்று காலை 10 மணிக்கு அத்தனை விடயங்களும் இங்கே நிறைவேற்றப்பட இருக்கின்றன. 10 மணி அளவில் ஆரம்பிக்கப்பட இருக்கிற நிகழ்வுகள் 10:15 மணி அளவிலே பிரகடன உரை வழங்கப்படும். 10:29 மணிக்கு அகவணக்கம், அதனைத் தொடர்ந்து தீபம் ஏற்றி, அதனைத் தொடர்ந்து மலரஞ்சலி, மக்கள் அனைவரும் இதிலே பங்கெடுக்க இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்விலே அனைவரையும் இணைந்து கொள்ள அன்போடு நாங்கள் அழைத்து நிற்கின்றோம்.
நாங்கள் ஒரு இனமாக எழுச்சி பெற்றவர்களாக இந்த இடத்துல ஒன்று கூடுவது மிக அவசியமாக இருக்கிறது. நடந்து முடிந்த தேர்தல்கள், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல மாற்றங்கள், பல தெரிவுகள், இவற்றின் மத்தியிலே நாங்கள் கொல்லப்பட்ட மக்கள், இன ரீதியாக அழிக்கப்பட்ட மக்கள் என்பதை இந்த நிகழ்வின் வழியாக உரத்து சொல்வது எங்களுடைய கடப்பாடாக இருக்கிறது. ஆகவே அனைவரையும் இந்த நிகழ்விலே பங்கெடுக்க அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம். இந்த பொது கட்டமைப்பினூடாக அத்தனை ஆயத்த விடயங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வருகிற 18ஆம் நாள் இதற்குரிய அத்தனை விடயங்களும் இங்கே தயார் நிலையிலே இருக்கும். அனைவரும் வருகை தந்து இறந்து போன மக்களை நினைவு கூர்வதோடு நாங்கள் ஒரு இனவழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டோம் என்பதை உரத்து சொல்லுகிற அந்த நிகழ்விலே தமிழ் மக்கள் அனைவரையும் பங்கெடுக்க அழைத்து நிற்கின்றோம். ஆகவே Mullivaikkal பொது கட்டமைப்பின் சார்பாக இணைத்தலைவர்கள் ஒருவனாகிய நான் இந்த அழைப்பை அனைத்து மக்களுக்கும் அனைத்து பிரதிநிதிகளுக்கும் நாங்கள் விடுத்து நிற்கின்றோம். அனைவரும் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்றிணைவோம். எங்களுடைய ஒற்றுமையையும் நாங்கள் இனவழிப்புக்கு எதிரான குரலையும் ஓங்கி ஒலிக்கச் செய்ய உங்கள் அனைவரையும் இந்த இடத்திலே அழைத்து நிற்கின்றோம். நன்றி.
அந்த இன்றைக்கு வந்து ஒரு சர்வதேச அளவில் தமிழின அழிப்புக்கு இந்த அடையாளமாக தமிழின அழிப்பு நினைவு தூவி என்று கனடாவில் பிரம்டன் மாநகரில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருக்கு.
எங்கே கனடா கனடிய
அதை பற்றி ஏதாச்சும் இந்த நினைவேந்தல் கட்டமைப்பிலேருந்து சொல்ல விரும்புகிறீங்களா?
இன்றைய நாளிலே கனடாவிலே பிரம்டன் நகரிலே பிரம்டன் மேயருடைய ஒத்துழைப்போடு ஒரு பிரமாண்டமான நினைவு தூபி ஒன்று கட்டப்பட்டது. கடந்த ஆண்டு அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த நிகழ்விலே நானும் பிரசன்னமாக இருக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. இன்றைய நாளிலே அந்த நிகழ்வை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த இடத்தில் அவர்களுக்கு இருக்கிற சுதந்திரம் அதை நிறைவேற்றக்கூடியதாக அமைந்திருந்திருக்கிறது. எமது மண்ணிலும் அவ்வாறான ஒரு நினைவு தூபியை நாங்கள் அமைக்க வேண்டும். இந்த இடத்திலே அதற்குரிய பல்வேறு விடயங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த காணியை நாங்கள் உரியவரிடம் இருந்து பெற்று வெகு விரைவிலே தொடர்கிற ஆண்டுகளுக்குள்ளே நாங்கள் இந்த இடத்திலே அதை நினைவு கூறக்கூடிய வகையில் இங்கே கொல்லப்பட்ட மக்கள் இந்த இடத்திலே இறுதி யுத்தத்திலே இறந்து போனவர்களை நாங்கள் நினைவு கூறுகிற வகையில் அவர்களுடைய பெயர்களையும் தாங்கி வரக்கூடிய வகையிலே சில நினைவு விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே அதற்கான காலம் நமக்கு நெருங்கி வருகிறது. அதை தொடர்கிற நாட்களிலே அதை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதுக்கு பலருடைய ஒத்துழைப்பும் தேவைப்படும். ஆகவே அதை நாங்கள் ஆரம்பிக்கிற பொழுது எல்லோரோடும் இணைந்து அத்தனை சிவில் சமூகங்களோடும் மக்களோடும் அரசியல் சமூகங்களோடும் நாங்கள் இணைந்து புலம்பெயர்ந்து வாழுகிற மக்களுடைய ஒத்துழைப்புகளோடும் இங்கே வாழுகிற பலருடைய ஒத்துழைப்புகளோடும் நாங்கள் அந்த நினைவு முற்றத்தை நிச்சயமாக விரைவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த அரசு வந்து ஏற்கனவே இருந்த அரசும் இந்த அரசும் வந்து இந்த அரசாங்கம் வந்து ஒரு போரில் இறந்த எல்லோருக்குமான ஒரு பொது நினைவு தூபி என்று ஒன்றை கொண்டு வர முற்படுகினோம். அதுக்கான வேலை திட்டம் வந்து முன்னெடுக்கப்படுது. அது தொடர்பாக Mullivaikkal தமிழின அழிப்பு நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு என்ன மாதிரி?
இன்றைய காலத்திலே தற்போதைய அரசும் கடந்த கால சூழ்நிலைகள் நாங்கள் அவதானிக்கிற பொழுது போரிலே இறந்த அனைவருக்குமான ஒரு பொது நினைவு தூபி ஒன்றை அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதுவும் இந்த முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் நிறுவ இருக்கிற நினைவு தூபியும் வித்தியாசமானது. அது எங்களுடைய இன அழிப்பை இல்லாது போகச் செய்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கிறது. இது நாங்கள் இனமாக அழிக்கப்பட்டோம் என்பதை உரத்து சொல்லுகிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆகவே அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எதையும் செய்ய முனைந்தாலும் நாங்கள் எம்முடைய அந்த உணர்வுகளின் அடிப்படையிலே அடித்தளத்திலே இந்த இடத்திலே நாங்கள் நிறுவுகின்ற அந்த நினைவு தூபி என்பது வருடா வருடம் காலாகாலமாக நாங்கள் அழிக்கப்பட்டோம், சிங்கள பௌத்த பேரினவாதத்தினால் தமிழ் மக்களாகிய நாங்கள் தொகை வகையின்றி கொல்லப்பட்டோம் என்பதை உரத்து சொல்லுகிற ஒரு விடயமாகவே நாங்கள் அதை பார்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். நன்றி.